ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருவாட்டு பொரியலுங்க. அதுக்கு இது வந்து நெய் கருவாடு, அதாவது நெய் கருவாடு, ஐர கருவாடு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேனுங்க. இது கூட நல்லா காஞ்ச தண்ணி ஊற்றி வைக்கிறேனுங்க. நல்லா கொதிக்க இருக்கணுங்க தண்ணி. அந்த தண்ணியை ஊற்றி நம்ம ஒரு 5 to 10 minutes வந்து அப்படியே விட்டுறலாங்க. நல்லா ஊறட்டும் கருவாடு. 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாங்க. இது நல்லா ஊறட்டும். ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இதை நல்லா நம்ம கழிஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு 4-5 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அழுக்கு மண் எல்லாமே போகும். இனி நம்ம தாளிச்சுக்கலாம். அடுத்து தாளிப்புக்குங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பில், ஒரு வரமிளகா, காஞ்ச மிளகாய் வச்சுருக்கிறேனுங்க. இதையெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வணங்கணும்னு இல்லைங்க, கொஞ்சம் வணங்கினா போதும். கோல்டன் கலர் வந்தால் போதும். இங்கே பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க. இப்போ நம்ம அலாசி வச்சுருக்கிற இந்த கருவாட்டையும் இது கூட சேர்த்திக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நான் உப்பு போட வேண்டியது இல்லைங்க, கருவாட்டிலேயே உப்பு இருக்கும், அதனால நம்ம உப்பு போட வேண்டாம். தண்ணியும் நீங்கள் ஊற்ற வேண்டாங்க. நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சாச்சுங்க. கருவாடு வந்து நல்லா மணம் வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட வந்து ஒரு முட்டையை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் இந்த முட்டையை வந்து இது கூட உடச்சி ஊற்றுறேனுங்க. பாருங்கள், முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா கருவாட்டிலையும் முட்டை படுற அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா கிளறிக்கலாங்க. இங்கே பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக கருவாட்டு கூட ஒட்டி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.